ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அதாவது தன்னுடைய பள்ளி கல்வித்துறை மீதான மானிய கோரிக்கையை தொடங்கியிருக்கிறார். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்தோன்னா தன்னுடைய உரையை தொடங்கிற தொடங்கியிருக்கிறார். ஸோ அதற்கான ஒரு செய்தி தான் வந்து பார்த்தோன்னா வெளியாகிருக்கு, மாண்புமிகு பேரவை த பேரவைத் தலைவர் அவர்களே அப்படின்னு. அதாவது இந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை ஆசிரியர்களால் பெரும்பாலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கோரிக்கை. ஆசிரியர்களுடைய பல வருட கனவு, பல வருட எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கைகள் தான் இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கி முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும். குறிப்பாக எஸ்டிடி அண்ட் பிடி பிஆர்டிஇ என்னுடைய பணி நியமனங்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு, வேக்கன்சி அதிகரிப்பு குறித்தும், புதிய டிஆர்பியில் இருக்கக்கூடிய பணி நியமனங்கள் குறித்தும் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அமைச்சரவையில் வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா முக்கிய தகவல்கள் வெளியாகும். அவர் வந்து பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை ஆரம்பிச்சிருக்காரு. என்னென்ன அறிவிப்புகள் வருங்கிறத இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு வந்து சொல்லிடுவாங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த மானிய கோரிக்கையை முதல் முதலாக அதாவது கலைஞர் அவர்கள் பிறந்த ஊரில் ஊரான அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து, அவர் படித்த பள்ளிக்கூடத்திலிருந்து தான் முதல் அந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா எழுத ஆரம்பித்தார். அங்கே எழுதி முடிச்சிட்டாரு. இப்போ வந்து சட்டமன்றத்தில் இதுக்கான மானிய கோரிக்கையை தற்போது தொடங்கியிருக்கிறார். இன்னும் சிறிது நேரத்தில் முழு தகவல்கள் நமக்கு கிடச்சிரும். கிடச்ச உடனே நம்ம சேனலை அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.